திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜனுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி மங்கை மங்கையர்க்கரசியார் அறக்கட்டளை சார்பாக உங்களுக்கு உங்களுடைய பள்ளிகளுக்கே நல்ல சான்றோர்கள், சைவ அருளாளர்கள், சான்றோர்கள், பொதுவாமூர்த்திகளாக உங்களுக்கெல்லாம் வந்திருந்து சைவ பாடங்களையும் நம்முடைய வாழ்வியல் நெறிகளை எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து பயிற்றுவித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே அங்கு பயின்ற மாணவர்கள் நம்முடைய கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலே இருந்து பயிலுகின்ற பல்வேறு பள்ளிகளுக்கு வந்து உங்களுக்கு வகுப்புகள் எல்லாம் எடுக்கப்படுகின்றது. அந்த பயிற்சியினுடைய நிறைவாக உங்களுக்கு கோடை விடுமுறையிலே இப்போ ஒவ்வொரு பள்ளியிலே இருந்தும் ஒரு சில மாணவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த குமரகுரு பொறியியல் கல்லூரியிலே ஆறு நாள் மேற்பயிற்சியாக உங்களுக்கு பல்வேறு சான்றோர்கள் பல்வேறு வகுப்புகளை எல்லாம் உங்களுக்கு எடுக்க இருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருநூறுக்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் இங்கே பயிற்சி முகாமுக்கு வந்திருப்பதாக தெரிவித்தார்கள். இருபதற்கும் மேற்பட்ட உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்களுக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவதற்காக வந்திருக்கின்றார்கள். முதலிலே உங்கள் மாணாக்கர்களுக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் உங்களை வழிநடத்துகின்ற அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பாரத நாடு பழம்பெரும் நாடு என்று நமக்கெல்லாம் சொல்லி இருப்பார்கள், சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். உலகிலேயே மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடு என்பது உங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். உலகிலேயே ஆன்மீகத்திற்கென்று இருக்கின்ற ஒரு நாடு எது என்றால் இந்த பாரத நாடு மட்டும்தான். இந்த நாட்டிலே தான் ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி நம்முடைய சமயத்தை போற்றி வளர்த்து வந்திருக்கின்றார்கள். அதில் தென் பாரதத்திலே தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அருணகிரிநாதர் போன்றவர்கள், வள்ளல் பெருமான் போன்றவர்கள், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே தோன்றி நம்முடைய சமயத்தை வளர்த்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த திருமடமானது கௌமாரம் என்பது பெயர். சொன்னார்கள், ஆறு சமயங்கள், ஆறு சமயத்திலே ஒரு முதன்மையானதாக முருகப்பெருமானை முழுமுதற் கடவுளாக போற்றுகின்ற நெறி kaumara நெறி. இந்த kaumara நெறிக்கென்று இருக்கின்ற இரண்டு மடங்கள் இதனுடைய குருபீடமாக இருப்பது விழுப்புரத்திற்கு பக்கத்தில் திரு ஆமாத்தூர் இடத்துல இருக்கிற மடம் kaumara mutt. அதுபோல் இங்கே சரியாக ஒரு நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ராமானந்த சாமிகளால் தோற்றுவிக்கப்பட்ட மடம் இந்த திருமடம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உயரமாக நடுவில் இருக்கிற படம் ராமானந்த சாமிகள். அவருடைய குருநாதராக இருந்தவர்கள் அதற்கு முதல் படமாக இருக்கின்ற தண்டபாணி சாமிகள். அவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே திருநெல்வேலி பக்கத்தில் தோன்றுகிறார். அவர் ஒரு ஐம்பதாயிரம் பாடலை பாடியிருக்கிறார். எப்படி நம்முடைய நால்வர்கள் பாடியிருக்கிறாங்களோ அதுபோல் அவர்கள் சமயம் வளர்ப்பதற்காக பாடியது ஐம்பதாயிரம் பாடல்கள். அவருடைய பாடலை எல்லாம் படித்த எங்களுடைய ராமானந்த சாமிகள் பிறந்த ஊர் இந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற சரவணம்பட்டி கல்லூரி இருக்கிற அது பக்கம், அதுதான் அவங்க பிறந்த ஊர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு, சிறிய நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு, நூற்றி அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் இந்த சரவணம்பட்டிங்கிற இடத்துல பிறந்தாங்க. இளம் வயசுல நாமெல்லாம் ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிற போது நமக்கெல்லாம் விளையாடுவோம், மற்ற மாணவர்களோடு சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து விளையாடுவோம். அவர்களுக்கு அப்படி அல்ல, இளமையிலேயே இறைநாட்டு அதிகம் இருந்தது. ஆகவே அவர்கள் இளம் வயதிலேயே தண்டபாணி சாமிகளை பழனியபதியில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு, இன்னைக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களை சந்தித்து உபதேசம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர்கள் ஒரு தவக்குடிலை அமைத்து இந்த மடத்தை தோற்றுவித்தார். தண்டபாணி சாமியினுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கு. அதுபோல் அவருடைய கொள்கை கொல்லாமை என்று சொல்லுகின்ற உயிர் கொல்லாமை. சைவ நெறியிலே உயிர் கொல்லாமை என்பது புலால் மறுத்தல் என்கின்ற நெறியிலே வள்ளலார் காலத்தில் இருந்தவர் தண்டபாணி சுவாமிகள். அதனால் பல முறை தண்டபாணி வள்ளல் பெருமான கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த ஊர் அவரு கடைசியாக இருந்தது சித்தி பெற்ற இடம் வடலூர். கடலூர் இல்லை, வடலூர். தம்பி சொன்னா அப்படி வடலூர்.
அவர் தான் கடைசியாக அவர் அங்கே சித்தி பெற்ற இடம் அந்த ஊர். ஆகவே அவர் என்ன பண்ணுறாரு, பல முறை சந்திக்கிறாங்க. சந்தித்து அவங்க கலந்துரையாடுறாங்க. அவங்களுடைய கொள்கை கொல்லாமை, உயிர் கொல்லாமை என்பது எல்லா உயிர்களும் இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை அவர் வலியுறுத்துகிறாங்க. அதை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்துல வந்து ராமானந்த சுவாமிகள் இந்த திருமணத்தை தோற்றுவித்து இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கெல்லாம் உபதேசம் செஞ்சு உயிர்கொலை கூடாது என்கின்ற அறநெறியை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு அவர்கள் இந்த மடத்தை தோற்றுவித்து, பக்கத்தில் உங்களுக்கு இதை முடிச்சுட்டு போகலாம், பக்கத்தில் கோயில் எல்லாம் இருக்குது, முருகன் கோயில், விநாயகருடைய கோயில்கள் எல்லாம் தோற்றுவிக்கின்றாங்க. அவருடைய காலத்தில் இருந்தவங்க அடுத்தது இருக்கிற கந்தசாமி சுவாமிகள், அவங்களும் மிகப்பெரிய ஒரு பெரும் அருளாளர். அருளாளர் என்றால் இந்த இடம் இப்போ நம்ம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துல சிறிய இந்த கட்டடம் கட்டி ஒரு நூ தொண்ணூற்றம்பது தொண்ணூத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு, தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. இந்த இடத்துல தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பக்தமானியன்கிற ஒரு பெரிய நூலை அரங்கேற்றம் பண்ணுறாங்க. பெரிய புராணம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பெரிய புராணம்னு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, பெரிய புராணம்னு என்ன? நாயன்மாருடைய கதை, சைவ அடி அடியாருடைய கதை சொல்றத பெரிய புராணம். அது யார் எழுதுனது? சேக்கிழார். ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்கிறாங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அதுபோல இங்கு பக்தமானிங்கிறது வைணவ அடியாருடைய வரலாறு. வைணவம்னு என்ன? திருமாலை வழிபாடு செய்கின்றவர்கள் வைணவம். அவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற பெரிய காப்பி நூத்தி மூன்று வைணவ அடியாருடைய வரலாற்று இந்த இடத்துல தான் அவங்க என்ன பண்றாங்க, நம்மளாம் உட்கார்ந்து இருக்கிற இடம் வந்து ஒரு பெரிய புண்ணிய இடம். சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், நமக்கு இந்த மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோம். உங்க ஆசிரியர்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு இந்த மண்ணுக்கு என்ன சிறப்பு, பெரிய அருளாளர் எல்லாம் வாழ்ந்து இந்த இடத்துல வந்து நூற்றுக்கணக்கான அடியாரெல்லாம் கூடியிருக்கின்ற இந்த சபை, இதுக்கு என்ன சபை? கௌமார சபை, சித்திர சபை, பொற்சபைன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதுபோல் இது கௌமார சபை என்று சொல்லுகின்ற இந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, முப்பத்தஞ்சாம் ஆண்டு, ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்துல அவர்களெல்லாம் இந்த பக்தமானிங்கிற வரலாற்றை வடமொழியிலே மலையாளத்தில் இருந்தது மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த மொழியை அவர் கற்று இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மூ நூற்றி மூன்று வைணவடியாருடைய வரலாற்றை அவங்க படை படைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நாயன்மார்களை போல இவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கிற பல கோயில்களுக்கெல்லாம் போய் ப பாடல்கள்லாம் பாடுறாங்க. பக்கத்தில் என்ன இருக்குது? வெள்ளிங்கிரி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? தென்கைலாயம்னு பேர். அதுக்கு அடுத்தது பேரூர், பேரூர் மேலை சிதம்பரம்னு பேர், பட்டிப்பெருமான்னு பேர். அடுத்து நமக்கெல்லாம் இன்னொரு கோயில் என்ன, முருகனுக்கு சிறப்பான கோயில் என்ன கோயம்புத்தூர்ல?
marudhamalai. அப்புறம் கொங்கு ஏழு தலங்கள்ல ஒன்றா இருக்கிறது அவிநாசி திருத்தலம். இதில் போனீங்கன்னா குருந்தமலை, காரமடை ரங்கநாதர் கோயில், இதில் மன்னீஸ்வரர் சிவாலயம், காலகாலேஸ்வரர் கோயில், இப்படி பல கோயிலுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் நால்வர் பெருமக்களை போல போய் அந்த ஊர் ஊரில் இருக்கிற கோயிலெல்லாம் பாடி இருக்கிறாங்க. அது போக மீண்டும் பல கோயில்களுக்கெல்லாம் அவர்கள் பாடலெல்லாம் பாடி இருக்கிறாங்க. அவர் பாடிய பாடல்கள் நான் பதினைந்தாயிரம் பாடல்கள். அவங்க சொன்னது போல தண்டபாணி சாமிகள் பாடினது நாற்பத்தைந்தாயிரம் பாடல். ஒன்று ரெண்டில் நாற்பத்தைந்தாயிரம் பாடல்கள். அத்தனை என்ன இருக்குது, இங்கே ஓலைச்சுவடியில் இருக்குது. பல பொப்பு பல நூல்கள் புத்தகங்களாக வந்திருக்கு. சமயம் மட்டுமல்ல, இறைவன் மட்டும் பாடவில்லை, இலக்கண நூல் பாடியிருக்கிறாங்க. தொல்காப்பியத்தை போல அவர்கள் ஆறாவது இலக்கணம்னு புலமை இலக்கணம்னு சொல்லி புலவர் பாடியிருக்கிறாங்க. புலவருடைய வரலாற்றை சொல்கிற புலவர் புராணம் பாடியிருக்கிறாங்க. பெரிய புராணத்தை போல அடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற புலவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற புலவர் புராணம். அதுபோல அவர்களுக்கு அடுத்ததாக இந்த திருமடத்தில் இருந்தவங்க மூன்றாவது சாமிகள் சுந்தர சாமிகள்னு பேர். அவருடைய காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற பழமையான சிவாலயங்களை எல்லாம் எடுத்து திருப்பணி பண்ணியிருக்காங்க. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் யானைகளெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? எத்தனை பேர் யானைகளை பார்த்துருக்கிறீங்க? ஒரே சமயத்தில் எத்தனை யானை பார்த்துருப்பீங்க நீங்கள்? ஒரே சமயத்தில் மூணு நாலு பார்த்துருக்கீங்க. சரி, இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எண்பத்தி ஏழில் பிறந்திருக்க மாட்டீங்க. நூற்றி எட்டு யானைகள், நூற்றி எட்டு நூற்றி எட்டு பசுக்களை பார்த்துருப்போம். ஆனால் நூற்றி எட்டு மா மாடுகளெல்லாம் பார்த்துருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த இடத்துல வந்து நூற்றி எட்டு ஆண் யானைகளை வச்சு பெரிய வேள்வி நடந்தது. ஒரே இடத்துல நூற்றி எட்டு குண்டங்கள் போட்டு நூற்றி எட்டு யானைகளை வச்சு பெரிய வேள்வி நடந்தது. நாங்கள்லாம் பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு இருந்தோம் அப்போ எண்பத்தி ஏழு. அப்படி அவங்க பெரிய வேள்வி செஞ்சாங்க உலக நன்மைக்காக. அன்னைக்கெல்லாம் உலகத்தில் வறுமையாக இருந்தது, உலகத்தில் போர் சூழலெல்லாம் இருந்தது. அதெல்லாம் உலகத்தில் அமைதி இருக்க வேண்டும் என்பதற்காக எண்பத்தி ஏழில் பண்ணாங்க. அது மட்டுமல்ல, அவர்கள் பல திருக்கோயிலெல்லாம் திருப்பணி பண்ணாங்க, தேர் திருப்பணி எல்லாம் பண்ணாங்க. வெள்ளிங்கிரி திருக்கோயில், பேரூர் திருக்கோயில், marudhamalai, அவிநாசி, திருச்செங்கோடு, திருப்பெருந்துறை, வெஞ்சமாங்கூடல் போன்ற பல திருப்பணிகளை எல்லாம் செஞ்சு மக்களெல்லாம் சமய வழியில் ஈடுபடுத்தினார்கள். எல்லா பக்கமும் போய் என்ன பண்ணாங்க, திருநெறிய தமிழாளு தமிழ் முறையிலேயே வழிபாடுகள்லாம் அவங்களே செய்யல அந்த முறையை கொண்டு வந்தாங்க. பேரூர் சாமிகளோட இணைஞ்சு பண்ணாங்க. அப்படி இந்த சமய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்திற்கெல்லாம் ஒரு முன்னோடிகளாக இருந்தவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள். அப்படிப்பட்ட அருளாளர்களெல்லாம் இருந்து அவருடைய சமாதி சமாதினா மறைந்தவர்களை கோயிலாக வச்சு அங்கே வழிபாடுகள் நடக்கும். மற்றவங்க இருந்தாங்கன்னு பண்ணுவாங்க, சுடுகாட்டில் போய் இது பண்ணுவாங்க. தலைவர்களாக இருந்தாங்கன்னா முக்கியமான இடங்களில் வச்சு நினைவிடங்கள் வைப்பாங்க. அது நினைவிடம், இது குருபீடம். ராமானந்த சாமிகள், கந்தசாமி சாமிகள், சுந்தர சாமிகளுடைய சமாதி வளாகம் இருக்குது. காலையிலே மாலையிலே இங்கே வழிபாடுகள் இருக்குது. மற்ற போது இங்கே இவ்வளோ போல ஒரு ஐம்பது மாணவர்கள் வசதி குறைவானவங்க இங்கேயே தங்கி தேவாரங்கள் படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துலேயே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில் இங்கே ரெண்டு பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதுபோக ஒரு சர்வதேச பள்ளி, அதை காட்டில் இன்னொரு பள்ளி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கேள்விப்பட்டிருப்பீங்க, மெட்ரிக் ஸ்கூல் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிபிஎஸ் ஸ்கூல் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்பெஷல் ஸ்கூல்னால் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸ்பெஷல் ஸ்கூல்னா என்ன தெரியுமா?
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க யாரு? ம் தம்பி சொல்லி பேர் என்ன?
சாய் தக்ஸ் சாய் தக்ஸ்
சாய் தரிசன். எந்த ஊர்? எந்த பள்ளி?
துடிலூர்.
துடியலூர். பரவாயில்ல, அந்த தம்பிக்கு தெரிஞ்சிருக்குது. ஸ்பெஷல் ஸ்கூலுங்கிறது சிறப்பு பள்ளி. குழந்தைகளுக்கு ஒரு குடும்பத்தில் எத்தனையோ குழந்தைகளை பார்க்கணும், நாமெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு பழைய ஒரு படம் அஞ்சலிங்கிற படத்தில் ஒரு குழந்தை இருக்குது, பார்த்துருக்கலாம். அதுபோல் இந்த குழந்தைகளுக்கு த சுயமாக சிந்திக்க முடியாது. இருபது வயசு இருக்கலாம், இருபத்தஞ்சு வயசு இருக்கலாம். சுயமாக சிந்திக்க முடியாமல் இருக்கிற குழந்தைகள் சமுதாயத்தில் இருக்கிறாங்க. நாம் என்ன பார்க்கணும், அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவோம்? சிரிப்பாக அல்லது ஏளனமாக அவங்களெல்லாம் இது பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அந்த குழந்தைகளும் நம்முடைய சமுதாயத்தில் ஒன்று என்று எண்ணி அவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கணும். அதற்காக ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு முந்நூறு குழந்தைகள் இருக்கிறாங்க. இது விடுமுறையில் இருக்கிறாங்க. முந்நூறு குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து கடவுளுக்கும் மேலானவர்கள். நாம் எல்லாம் நம்மளுக்கு பசிச்சுன்னா சாப்பாடு கேட்போம், உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு தெரியாது. நாம் என்ன பண்ணுவோம், நல்லா துணி வேணும்னு கேட்போம், நகை வேணும்னு கேட்போம், எங்களுக்கு அது வேணும்னு கேட்போம். ஆனால் அந்த குழந்தைகள் தங்களுக்கு எது வேணும்னு கேட்க மாட்டாங்க. குழந்தைகள் எப்படி இருப்பாங்களோ குழந்தைகளாக தான் இருப்பாங்க. இருபது வயசுலேயும் குழந்தைங்க தான் இருப்பாங்க. வாய்ப்பில்லை உங்களுக்கு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்கலாம். உங்க லீவ் விடுமுறையாக இருக்குது. சமுதாயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அப்படிப்பட்ட குழந்தைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏளனமாக சிரிக்கக்கூடாது. அவர்களையும் நம்முடைய சமுதாயத்தில் நினச்சி அவங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு அரவணைப்பாக இருக்கணும், வழிகாட்டுதலாக இருக்கணும். அதுதான் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு. இங்கே kaumaram prasanthi பள்ளிக்கூடத்துன்னு இருக்குது. அப்படிப்பட்ட பல சமய சமுதாய கல்வி பணிகளை எல்லாம் அந்த திருமடம் கடந்த நூறாண்டுகளாக செஞ்சுட்டு இருக்குது.
நீங்கள் பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, நீங்கள் உங்களுடைய கல்விகளோடு சமய கல்வி கற்பது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். முதல்ல நீங்கள் யாருக்கு நன்றி சொல்லணும்? பெற்றோருக்கு நன்றி சொல்லணும். பல பெற்றோர்கள் வேண்டாம்னு சொல்லுவாங்க, போது படிச்சுட்டு மார்க் வாங்கிட்டு நீ டாக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு, வக்கீலாகு, நல்ல தொழிலதிபராக சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக சமயக்கல்வி, அதுதான் உங்களை ஒரு ஒழுக்கமானவர்களாக, பெற்றோர்களை மதிப்பது, குருவை ஆசிரியரை மதிப்பது, சமுதாயத்தை மதிப்பது, நாட்டை மதிப்பது, நாட்டுப்பற்றை வளர்ப்பது தான் நம்முடைய சமயம். சமயம் என்பது ஒரு பக்தி மட்டுமல்ல, நல்ல ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் போதிப்பதுதான் சமயமாக இருக்க வேண்டும். மற மற்றவரிடத்திலே நாம் எந்த விதத்திலேயும் பொறாமை கொள்ளக்கூடாது என்பதைத்தான் நம்முடைய அறநூல்களெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. அதைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கின்ற ஆறாவதிலிருந்து ஒன்பதாவது வரைக்கும் உங்களுக்கு சமய பாடங்களாக அதை உங்களுக்கு போதித்திருப்பார்கள். ஆகவே அந்த வழியில் நீங்கள் இன்னும் நல்ல சாதிக்கின்ற மாணவர்களாக, நல்ல சமய அறிவும் பெற்றோர்களை போற்றுகின்ற குழந்தைகளாகவும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று சமுதாயத்திலே நல்ல நேர்மையான நேர்மையானவர்களாக வர வேண்டும். அரசு துறையிலே இருந்தாலும் சரி, இல்லை அரசியல் துறையிலே நீங்கள் வரு வலம் வருவராக இருந்தாலும் சரி, இன்று நேர்மையானவர்கள் இங்கே மிக கைவிட்டு எண்ணக்கூடிய அளவிலே போய்விட்டார். இங்கே பார்த்தால் என்ன ஆகுது, எதுக்கு போனாலும் காசு இல்லாமல் எந்த செயலும் நடக்கிறதில்லை. ஆகவே நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல உயர் பதவிக்கு வருகின்ற பொழுது யாரிடத்திலேயும் எந்த நோக்கத்திற்காகவும் நான் பொருள் வாங்க மாட்டேன், எனக்கு அரசு உரிய ஊதியம் கொடுக்கிறது, உங்களுக்கு நல்ல ஊதியம் இருக்கின்றது என்கின்ற நேர்மையான ஒரு மனிதராக வந்தால்தான் உங்களுக்கு இவர்கள் போதித்ததனுடைய பயன் கிடைக்கும். இல்லை அஞ்சு வருஷம் படித்தாச்சு முடிஞ்சது, அப்புறம் எப்படி வேணாலும் போகலான்னா நாம் வந்து கல் அந்த சமய கல்வி கற்றதனுடைய பயன் பயன் இல்லாமல் போய்விடும். ஆகவே நீங்கள் நல்ல ஒழுக்கமான மாணவர்களாக சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நிற்கின்ற ஒரு நேர்மையானவர்களாக வர வேண்டும் என்பதுதான் உங்களுக்கு இந்த கல்வி போதிக்கப்படுகின்றது. எத்தனையோ உலகத்தில் பார்க்கிற சின்ன சின்ன நாடு கூட எத்தனையோ தடுமாற்றத்தோடு இருக்குது. உங்களுக்கெல்லாம் இலங்கையில் எடுத்தீங்கன்னா வாழ்வாதாரம் இல்லாமல் தடுமாறி உலகம் முழுவதும் போயிருக்கிறாங்க. எத்தனையோ நாடுகள் சண்டை நடந்துட்டு இருக்குது. நாம் கூட போன வாரத்தில் பார்த்த பொழுது நாட்டில் என்ன நடக்குமோ என்று எல்லாம் அச்சப்பட்டிருந்தோம், நாம் எல்லாம் பயத்தோடு இருந்தோம். ஆனால் இறை சக்தி நம்முடைய நாட்டை காப்பாற்றி இருக்கிறது. ஒரு நாலு நாள் அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சு நாம் இன்னைக்கெல்லாம் ஒரு மனநிறைவோடு இருக்கிறோம்.
ஆகவே நாம் அந்த அதனால் நமக்கு இந்த ஆன்மீக பலம் தான் நம்முடைய நாட்டை காப்பாற்றி இருக்குது. ரஷ்யாவில் பாருங்கள், ரஷ்யா உக்ரைனும் பதினாலஞ்சு வருஷமாக போராடிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கிற காசா நாடும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய நாட்டில் ஒரு மூணு மாதம் நடந்தது. அதற்கு பின்பு இயற்கையாக அமைதியாயிடுச்சுன்னா அதற்கெல்லாம் காரணம் என்ன? நமக்கு பின்னாடி இருக்கின்ற ஒரு இறை சக்தி. நீங்கள் வணங்குகின்ற ஒரு முருகனாக இருக்கலாம், திருமாலாக இருக்கலாம், சைவ சிவனாக இருக்கலாம், சக்தியாக இருக்கலாம். நமக்கு அப்பால் இருக்கின்ற சக்தி தான் நம்முடைய நாட்டை பெரும் பதட்டத்திலே இருந்து, போர் சூழலிலே இருந்து காப்பாற்றி இருக்கின்றது என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு சிறப்பு என்பதை இந்த நேரத்தில் சிந்தித்து உங்களை எல்லாம் வாழ்த்துகின்றேன்.